பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு பாடம் என்ன பாடம் படித்தோம்? பாங்கு இகாமத். பாங்குனா என்ன, இகாமத்தை பற்றி படித்தோமா? சரி, பாங்குனா என்ன? பாங்குனா என்ன? சத்தமாக சொல்லுங்க. தொழுகையினுடைய நேரம் வந்துட்டு நேரம் வந்துட்டா மக்களை அழைக்கிறதுக்கு பேர் தான் என்னது? பாங்கு. புரியுதா? எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு அழைக்க முடியாது. பாங்கு தான் என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. அதான் என்னது? பாங்குன்னு சொல்லுவாங்க. தொழுகை நேரத்தை தானே பாங்கு சொல்கிறாங்க. யாராவது பத்து மணிக்கு பாங்கு சொல்லுவாங்களா? அப்படி சொன்னால் பள்ளியாசல் முன்னாடி கூடிடுவாங்க, எதுக்கு பாங்கு சொன்னீங்கன்னு. அப்படி தானே? இப்போ தொழுகை நேரம் வந்தால் மக்களை அழைக்கிறதுக்கு பாங்கு சொல்லப்படும். அப்படி தானே பாசித்து? அப்படியே இல்லையா? அப்படியே இல்லையா? ஆ சரி சரி. பாங்கு சொல்வதின் சுன்னத்தான முறை எப்படி பாங்கு சொல்லணும் சொல்லுங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன? ஃபர்ஸ்ட் ஒன் என்ன? பாங்கு சொல்வதனுடைய சுன்னத்தான முறைகள் என்ன? ஃபர்ஸ்ட் என்னது? ஆ, ஒழுவோட தான் பாங்கு சொல்லணும். என்ன செய்யணும்? ஒழுவோட பாங்கு சொல்லணும். புரியுதா உங்களுக்கு? சரி, ரெண்டாவது என்ன? கிபிலாவை முன்னோக்கி தான் பாங்கு சொல்லணும். வேற எங்கேயும் திருப்பி பாங்கு சொல்லக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? வணங்குச்சா? கிபிலா முன்னோக்கி பாங்கு சொல்ல வேண்டியதுதான். அடுத்து மூணாவது என்னது? ஆள்காட்டி விரல்னா என்ன? காமிங்க. ஆள்காட்டி விரல் அப்படின்னா என்னது? காமிங்க பார்ப்போம். இதுதான் ஆள்காட்டி விரல். இதை காதில் என்ன செய்யணும்? நல்லா அழுத்தி வச்சுக்கணும். வைங்க பார்ப்போம். ஆ, வச்சுட்டு வாங்க என்ன செய்யணும்? சொல்லணும். சரி, எப்படி சொல்லணும்? வேகமாக சொல்லணுமா இல்லை ரொம்ப நீட்டி சொல்லணுமா? எப்படி சொல்லணும் பாங்கு? எப்படி சொல்லணும் பாங்கு? ரொம்ப நீட்டவும் கூடாது, சுருக்கவும் கூடாது. புரியுதா? ரொம்ப நீட்டிடக்கூடாது. ஓரளவு மீடியமாக என்ன செய்யணும்? நீட்டி அழகா ராகமாக பாங்கு என்ன செய்யணும்? சொல்லணும். புரியுதா? பாங்கு எப்படி சொல்லணும்? ராகமாக தானே செய்யணும், சொல்லணும். வேற ஏதாவது சினிமா அப்பார்ட்மெண்ட்டில் அல்லது வேற ஏதாவது இதில் சொல்லக்கூடாது. பாங்குன்னு ராகம் இருக்குது பார்த்தியா, அந்த ராகத்தில் தான் என்ன செய்யணும்? பாங்கு சொல்லணும். புரிஞ்சா உங்களுக்கு? சரி, அடுத்து ஹையால சலா ஹையாலல் ஃபரா. இதுக்கு அப்புறம் இந்த வாசகம் வரும்போது என்ன செய்யணும்? ஹையால சலா அப்படின்னு வந்தால் எங்கே திரும்பணும்? எங்கே திரும்பணும்? ஹையாலல் ஃபலான்னா எந்த பக்கம் திரும்பணும்? எந்த பக்கம்? இடது பக்கம். சரி, எல்லாரும் காதில் வைங்க. காதை இங்கே கரெக்டாக நுனியை வச்சுக்கோங்க பார்ப்போம். கரெக்டாக வச்சுட்டு எல்லாரும் ஹையாலல் ஃபலான்னு திரும்புங்க. ஹையாலல் சலா திரு கரெக்டாக திரும்பி காமிங்க. ஆ, சவுண்டா.
ஏய் எப்படி சதாம? ஆ, உன் கழுத்தும் அசையல, உன் த சதைகளும் அசையல. அதாவது உட்கார்ந்த மேனிக்கே இருக்கிறீங்களே, எப்படி எப்படி சொல்றாரு அவரு? காதில் வச்சுக்கிட்டாரு, ஹையால சொலா ஹையால ஃபலா எப்படின்றாரு. எப்படி சொல்லணும்? ஹையால சொலா, இவ்வளோ தூரம் திரும்பணும் கழுத்து. எப்படி? அதாவது சைடில் பார்க்கணும், அங்கே அங்கே என்ன இருக்குன்றது, அவ்வளோ தூரம் திரும்பணும். அடுத்து ஹையால சொலாக்கு அப்புறம் என்னது? ஹையால ஃபலா, இவ்வளோ தூரம் திரும்பணும். இப்படி ஃபுல்லாக திரும்பணும் கழுத்து. புரியுதா? சவுண்டை சொல்லுங்க பார்ப்போம், திரும்புங்க பார்ப்போம். ஆ ம் உடம்பு திரும்பக்கூடாது, கழுத்து மட்டும் தான் திரும்பணும். பத்தாது, கழுத்து மட்டும் தான். அந்த உடம்பை யார் திருப்ப சொன்னா? கழுத்தை மட்டும் தான் இப்படி திருப்பணும். ம் ஆரம்பி, நல்லா திரும்பணும். சரி, இப்போ பாங்கு சொல்றவர் எப்படிப்பட்டவராக இருக்கணும்? சாலிஹான மனிதராக இருக்கணும். அடுத்து பாங்கு சொல்லும் முறைகளை அறிந்தவராக இருக்கணும். எப்படி பாங்கு சொல்றதுன்னு தெரியணும். அதுபோல தொழுகையினுடைய நேரங்கள் என்னன்றதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்படித்தானே? என்னன்னா ஃபர்ஸ்ட் என்னது சொல்லுங்க? ரெண்டாவது ரெண்டாவது மூணாவது முஸ்தபா, மூணாவது என்னது? சும்மாவே இருக்கியே, என்ன என்ன அர்த்தம்? மூணாவது ஃபர்ஸ்ட் என்னது முஸ்தபா சொல்லுங்க? சவுண்டா? ரெண்டாவது, மூணாவது. ம் பாரு என்ன போட்டிருக்கு அதுல.
சரி, அடுத்து அவ்வளோதானா? இதெல்லாம் சுன்னத்தா முஸ்தஹபா? முஸ்தஹப்னு என்ன? ஆ, விரும்பத்தக்கது. முஸ்தஹப்னா என்னடா? சரி சரி. இப்போ இக்காமத், இக்காமத்னா என்ன? இக்காமத்னா ஒன்றும் இல்லை. பாங்குன்னா தொழுகையினுடைய நேரம் வந்தவுடன் அழைப்பு கொடுப்பாங்க, இது பாங்கு. இக்காமத்னா என்ன சொல்லுங்க பார்ப்போம். தொழுகை ஆரம்பிச்சிடுச்சு, அந்த தொழுகை ஆரம்பிக்கக்கூடிய நேரம் வந்துட்டு அப்படின்னா இக்காமத் சொல். இக்காமத் சொன்னா நமக்கு என்ன, ஆ தொழுகை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு ஒரு சிந்தனை வருதா? இக்கா இக்காமத்துன்னா தொழுகை ஆரம்பிக்கிறதுக்கு சொல்லக்கூடியது. புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ பாங்கும் இக்காமத்து யார் மீது சுன்னத்? யாரெல்லாம் சொல்லணும்? ஆண்கள் தான், பெண்கள் சொல்ல முடியாது. ஆண்கள் தான் என்ன செய்யணும்? எப்பெல்லாம் சொல்லணும்? ஃபர்லான தொழுகையில பாங்கு இக்காமத்து சொல்லணும். மற்ற தொழுகையில சொல்லலாமா? சரி, இப்போ நேரம் தவறிட்டு இப்போ தொழுகிறோம், பாங்கு சொல்லணுமா பாங்கு சொல்லக்கூடாது? ஃபர்லான தொழுகைக்கு சொல்லணும். அது மாதிரி தனியாக தொழுகிறோம், பாங்கு சொல்லணுமா? சொல்லணும். புரியுதா? ஜமாத்தாக தொழுதாலும் பாங்கு இக்காமத்து சொல்லணும். பயணத்தில் தொழுதாலும் பாங்கு இக்காமத்து என்ன செய்யணும்? சொல்லணும். புரியுதா? அடுத்து ஊரில் இருக்கும்போது நம்ம தொழுகிறோம், பாங்கு இக்காமத்து என்ன செய்யணும்? சொல்லணும். புரியுதா? சொல்வது கட்டாய சுன்னத். சுன்னத்தை மாக்காதான் சொல்லுவாங்க, கட்டாய சுன்னத். புரியுதா? சுன்னத்தை ஆ கட்டாய சுன்னத்னு சொல்லுவாங்க. இப்போ பாங்குக்கு இக்காமத்துக்கு இடையில எவ்வளவு நேரம் இடைவெளி இருக்கணும்? எவ்வளோ நேரம்? ஃபஜ்ரு, லுஹரு, அசரு, இஷா ஆகிய தொழுகைக்கு மக்கள் வந்து சேரும் அளவுக்கு இடைவெளி இருக்கணும். இப்போ நம்ம ஊரெல்லாம் எவ்வளோ நேரம் விடுறாங்க? ஒரு இருபது நிமிஷம் விடுவாங்க, அப்படிதானே? எது ஃபஜருக்கு, லுஹருக்கு, அசரு, மஹரிபு, மஹரிப் விட்டுருங்க, ஈஷா, இந்த நாலு வக்துக்கு மக்கள் வந்து சேர்ற அளவுக்கு என்ன விடணும்? நேரம் விடணும். ஃபஜருக்கு மட்டும் கூட, மற்ற வக்துக்கெல்லாம் இருபது நிமிஷம் விடுவாங்க. ஃபஜருக்கு எத்தனை நிமிஷம் விடுவாங்க? நாற்பது நிமிஷம். எத்தனை நிமிஷம்? ஏன்னா காலைல எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகி கனிலாம் வரணுமில்ல, கனி மாதிரி யாரெல்லாம் வரணுமா இல்லையா? அப்படிதானே கனி? அதனால் வந்து இப்போ நாற்பது நிமிஷம் என்ன செய்வாங்க? விடுவாங்க. மற்ற வக்தெல்லாம் இருபது நிமிஷம். ஆனால் மஹரிப் மட்டும் உடனே என்ன செய்யணும்? பாங்க சொன்ன உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் இக்காமத் சொல்லிடணும். புரியுதா? வழங்குதா? சரி, இப்போ இக்காமத் சொல்லும் முறை என்ன? இக்காமத் சொல்லும் முறை என்ன? பாங்குடைய வார்த்தைகள் மாதிரி தான் என்ன செய்யணும்? இக்காமத்தும் சொல்லணும். பாங்கு ராகமாக இழுத்து சொல்லணும். இக்காமத்தை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக என்ன செய்யணும்? ஆ விரைவாக சொல்லணும். எப்படி சொல்லணும்? விரைவாக நம்ம சொல்ல போகிறோம். புரியுதா? இந்த இடத்துல எந்த இடத்துல வார்த்தைகளை கூட்டணும்? கதுக்காமதி சொலா என்னது? ஆ அது எந்த இடத்துல சொல்லுவீங்க? இக்காம சொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சவுண்டா.
இப்படிதான் இக்காம சொல்லணும். என்ன அடுத்து பெண்கள் பாங்கு இக்காம சொல்றது மக்ரூ. பெண்கள் சொல்ல முடியாது. எந்த ஊர்லயா பெண்கள் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. புரியுதா? விளங்கிச்சா உங்களுக்கு? புரிஞ்சா? புரிஞ்சு சாலைக்கு புரிஞ்சா? சாலைக்கு புரிஞ்சா? ம். அப்போ இதை ஃபாலோ பண்ணலாமா? சரி.